அஸ்ஸலாமு அலைக்கும். நான் எல்லா வீடியோலையும் வந்து ஒரு ஜோக் வீடியோ இல்லாட்டி எத்தியாலும் ஒரு வீடியோவில் தான் வருவேன். இன்றைக்கு நான் வந்திருக்கிறதுக்கு காரணம் வந்து உங்கள்கிட்ட ஒரு உதவி ஒன்று கேட்போம்னு தான் நான் வந்திருக்கிறேன். பரகாதேனியில் பண்டாரகலையை சேர்ந்த நிஃப்ரான் என்ற பொடியன், எங்களோட கூட்டாளி பொடியன், எங்களோட விளையாடின உண்டுக்கு இந்த பொடியன் ஒன்றுக்கு இப்போ கல்யாணம் முடிச்சு ஒரு புள்ளை மீகிரு. அவருக்கு வந்து ரெண்டு கிட்னியுமே ஃபெயிலியர் ஆயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 80 லட்ச ரூபா சல்லி தேவை. அவரை வந்து நாங்கள் காப்பாற்றி எடுக்கணும்னு சொன்னால் 80 லட்ச ரூபா சல்லி தேவை. இப்போதைக்கு எங்களோட ஏரியாவில், பக்கத்து ஏரியாவில் சேர்ந்த நல்லுள்ளங்கள் கொண்ட எல்லாரும் சேர்ந்து ஒரு 20 லட்ச ரூபா மட்டும் சேர்த்து வச்சுக்கிறோம். இன்னும் ஒரு 60 லட்ச ரூபா வேணும். உங்களால் எந்த அளவுக்கு இந்த ரமலா மாசத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்ய இயலுமோ அந்த அளவுக்கு அந்த பொடியனை காப்பாற்றி எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி ஒன்று நாங்கள்லாம் சேர்ந்து எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். ரமலா மாசத்துல வந்து நீங்க 1 ரூபா கொடுத்தா அது வந்து 10 ரூபா கிடைக்கிறதுக்கு நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு துவா செய்வோம். கட்டாயம் இவருக்காக நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் செய்வோம். இந்த வீடியோ வந்து இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணிடுவோம். அப்போ பார்க்குறவங்க பார்த்துட்டு இல்லாதவங்க, இந்த ஈக்கிறவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். கட்டாயம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஷேர் பண்ணிவிட்டுருவோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.